அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتأثرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நம் அனைவரையும் எதிரிகளின் தீங்கிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக, சூழ்ச்சிகளிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்லாஹு தாலா மருத்துவமனை செலவிலிருந்தும் மருந்தின் செலவிலிருந்தும் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஏராளமான முஅஜிசாக்களை அல்லாஹு தாலா வழங்கினான். அதிலும் குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமான முஅஜிசாக்களை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அந்த முஅஜிசாக்களில் மிகப்பெரிய முஅஜிசா திருக்குர்ஆன். கியாமத் நாள் வரைக்கும் முஅஜிசாவாகவே அது திகழ்ந்து கொண்டிருக்கும். குர்ஆனுக்கு அடுத்தபடியாக அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய முஅஜிசாக்களில் ஒன்று மிஃராஜ் என்று சொல்லப்படுகிற விண்ணுலக பயணம். அல்லாஹு தஆலா பொதுவாகவே எந்த ஒரு வணக்க வழிபாடை கடமையாக்குவதாக இருந்தால் அந்த நேரத்தில் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த உலகத்திற்கு அனுப்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்வான். அது நோன்பாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி, குர்பானியாக இருந்தாலும் எல்லா கடமைகளும் இப்படித்தான் கடமையாக்கப்பட்டது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா வஹி அறிவிப்பான். விண்ணுலகத்திலிருந்து இந்த பூமிக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹியை கொண்டு வந்து கொடுப்பார்கள். வழமைக்கு மாற்றமாக தொழுகை மட்டும் அதனுடைய முக்கியத்துவத்தை இந்த உம்மத்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி, அதனுடைய மதிப்பையும் மரியாதையும் இந்த உம்மத் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா தொழுகையை மற்ற வணக்கங்களைப் போல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி இந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுக்கவில்லை. மாறாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்புகிறான். நீங்கள் நபியை அழைத்து வாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உள்ளம் கழுவப்பட்டு கஅபத்துல்லாவிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு அழைத்து வரப்பட்டு எல்லா நபிமார்களுக்கும் அங்கே இமாமாக நின்று தொழுதுவிட்டு, தொழுகை நடத்திவிட்டு 7 வானங்களை கடந்து அல்லாஹுவை சந்திக்கிற போது அல்லாஹு தாலா அன்பளிப்பாக, கிஃப்டாக, பரிசாக அல்லாஹ் தொழுகையை கொடுக்கிறான். உயர்ந்த 2 அதிகாரிகள் சந்தித்துக் கொள்கிற போது பரிசுகளை பரிமாறிக்கொள்கிறார்கள் அல்லவா? நமக்கு பிடித்தமானவர்கள் நம்மை சந்திக்க வருகிற போது நாம் கொடுக்கிறோம் அல்லவா அன்பளிப்புகள். அதே போன்று அவர்களும் நமக்கு சில அன்பளிப்புகளை தருவார்கள். அதுபோன்றுதான் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கிருந்து விண்ணுலகத்திற்கு நபியை அழைத்து சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தொழுகையை கொடுத்தான். இந்த நேரத்தில் நாம் அத்துணை பேரும் உலக முஸ்லிம்கள் அனைவரும் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டு இருக்கிறோம். அல்லாஹ் 50 நேர வக்தை அல்லாஹ் கடமையாக்கினான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லி அனுப்பிச்சாங்க, 50 நேர தொழுகையை தொழுமாட்டார்கள், அல்லாஹ்விடத்திலே சென்று குறைத்து வாருங்கள். குறைத்து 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 5 நேர தொழுகையாக மாற்றப்பட்டது. ஆனால் 5 நேர தொழுகையை தொழுதால், 50 வக்துகள் தொழுதால் என்ன சவாபு கிடைக்குமோ அந்த சவாபை அல்லாஹ் தருகிறான்.
தொழுகையின் முக்கியத்துவத்தை இந்த உம்மத்து இன்னமும் புரியாமல் இருக்கிறார்கள். நாம் அடிக்கடி நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பத்தினர்களுக்கு, நமக்கு கீழ் வேலை செய்பவர்களுக்கு தொழுகையை குறித்து ஆர்வம் ஊட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். தொழுகையை குறித்து சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய கல்வி ஞானி. அவர்கள் செய்த உபதேசங்கள் ஏராளமான உபதேசம் செய்திருக்கிறார்கள். அவர்களின் பெயரில் ஒரு சூரா தனியாகவே இறக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் செய்த உபதேசத்தையும் அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு உபதேசம் எப்படி செய்ய வேண்டும், எந்த உபதேசம் செய்ய வேண்டும் என்பதற்கு மிக சிறந்த ரோல் மாடலாக, முன்மாதிரியாக அல்லாஹ்வை சொல்லி காட்டுகிறான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள், யா புனைய அகிமிஸ் ஸலாத்த, என்னுடைய மகனே தொழுகையை நீ நிலைநாட்டு என்று சொன்னார்கள். அதை அல்லாஹ் திருமறையில் பதிவு செய்து வைத்திருக்கிறான். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பத்தினர்களுக்கு, மனைவி மக்களுக்கு, நண்பர்களுக்கு நாம் தொழுகையை வலியுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எதை எதையோ நாம் பேசுகிறோம், தொழுகையை குறித்து நாம் கேட்கிறோமா? ஒரு கணவன் தன்னுடைய மனைவியிடத்தில் ஏதாவது ஒரு சின்ன வேலை செய்யவில்லை என்று சொன்னால் கோபப்படுகிற கணவன், தன் பிள்ளை வேலை சொன்ன வேலையை செய்யவில்லை என்று சொன்னால் கோபப்படுகிற பெற்றோர்கள், தொழாமல் இருக்கிறார்களே, ஒரு நாள் கூட தொழாமல் இருக்கிறார்களே, ஒரு வக்துகள் கூட தொழாமல் இருக்கிறார்களே, அது குறித்து எந்த கவலையும் பெற்றோர்களுக்கு இல்லை, தாய் தகப்பனுக்கு, தந்தைக்கு இல்லை. இன்னும் தொழுகையினுடைய முக்கியத்துவம் குறித்து நாம் புரியாமல் இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை இந்த மார்க்கத்தின் தூண் என்று சொன்னார்கள். ஒரு தூண் இல்லாமல் ஒரு கட்டடம் அமைய முடியாது, ஒரு கட்டிடத்தை அமைக்க முடியாது. அதுபோல் தான் ஒருவர் தொழாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவரிடத்திலே தீன் சார்ந்த எந்த காரியமும் அவரிடத்திலே எதிர்பார்க்க முடியாது. அவர் குர்ஆன் ஓத மாட்டார், அவர் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய மாட்டார், அவரிடத்தில் எந்த ஒரு நன்மையான காரியத்தையும் எதிர்பார்ப்பது அரிதான விஷயமாக இருக்கிறது. அடிப்படையான தொழுகை இல்லை என்று சொன்னால் அவரிடத்தில் தீனை எதிர்பார்க்க முடியாது. அடிப்படையான விஷயம் அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகைதான் இந்த மார்க்கத்தின் தூண் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள். அவர்களின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கடைசி வார்த்தை தொழுகை குறித்துத்தான்.
அவர்கள் இறப்பதற்கு சில வினாடிகள் முன்பாக பேசிய வார்த்தை தொழுகை குறித்து. ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையினுடைய சிறப்புகள் குறித்து ஏராளமான செய்தியை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த இந்தியாவை ஆண்ட மன்னர்கள் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மனம் போன போக்கில் வாழவில்லை. 800 ஆண்டு காலம் இந்த இந்தியாவை இஸ்லாமிய ஆட்சி நடைபெற்றது என்று சொன்னால் அத்துணை பெரும் தொழுகையாளிகள், மன்னராக இருந்தவர்கள், அரசராக வாழ்ந்தவர்கள் அத்துணை பேரும் தொழுகையாளிகள். அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வெள்ளையனை எதிர்த்து போர் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் எதிரிகள் தொழுகையினுடைய நேரத்தில் உளவு பார்ப்பதற்காக வேண்டி இஸ்லாமிய படைக்குள் இஸ்லாமியர்களை போன்று வருகிறார்கள். அப்படி வரக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாமா அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இக்கட்டான சூழ்நிலையில் கூட அவர்கள் ஒரு இடத்திலே ஓரமாக நின்று தொழுது கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு எதிரிகள் சொன்ன வார்த்தை, இஸ்லாமியர்களை இவர்களை ஒருபோதும் நாம் ஜெயிக்க முடியாது. இக்கட்டான இந்த பரபரப்பான இந்த சூழ்நிலையில் கூட தொழுகையை விட மாட்டேறார்கள். தொழுகை எந்த சமுதாயம் கடைபிடிக்குமோ அந்த சமுதாயம் நிச்சயம் வெற்றி பெறும். இது எதிரிகள் சொன்ன வார்த்தை இது. அதே போல இன்றைக்கு சமீபத்திலே ஒரு மாற்று மதத்தை சார்ந்த பத்திரிகை ஆசிரியர், இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் உள்ள ஒரு பத்திரிகை ஆசிரியர் சொல்லித் தருகிறார், இஸ்லாமியர்கள் என்றைக்கு ஜெயிப்பார்கள் என்று சொன்னால், என்றைக்கு ஜும்மா தொழுகைக்கு போல அத்துணை பேரும் ஃபஜ்ர் தொழுகைக்கு வருகிறார்களோ அன்றைக்குத்தான் இந்த இஸ்லாமியர்கள் வெற்றியை பெறுவார்கள். அதுவரைக்கும் நாம் ஜெயித்து கொண்டேதான் இருப்போம், எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று பகிரங்கமாக பேட்டி கொடுக்கிறார். நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், சில வருடங்களுக்கு முன்பாக பத்திரிகையில் அவர் கொடுத்த பேட்டியை நீங்கள் படித்திருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். பகிரங்கமாக ஓப்பன் ரிப்போர்ட் கொடுக்கிறார். இந்த சமுதாயம் என்றைக்கு ஜும்மா தொழுகைக்கு எப்படி கூட்டம் கூட்டமாக வருகிறார்களோ அதே போல ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கும் இந்த சமுதாயம் எப்பொழுது வருகிறார்களோ அப்பொழுதுதான் இவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொன்னார்கள். சத்தியமான உண்மை இது.
தொழுகை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் தொழுகை கடமையாக்கப்படாததை போன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மார்க்கத்தில் விளையாடுவதற்கு அனுமதி இருக்கிறது, விளையாடுகிறோம். தொழுகை குறித்து பாங்கு சொல்லப்படுகிறது, ஆனால் அது குறித்து எந்த விதமான கவலையும் இல்லை. கூட்டம் கூட்டமாக விளையாடுகிறார்கள், மஸ்ஜிதிற்கு அருகில் விளையாடுகிறார்கள், மைதானத்தில் விளையாடுகிறார்கள். காரணம், பெற்றோர்கள் அது குறித்து அவர்களுக்கு சொல்லித் தருவதில்லை. தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை சொல்லித் தராததின் காரணமாக பல பள்ளிகளிலிருந்து எந்த ஊர்ல இப்படிப்பட்ட பாங்கு கேட்க முடியாது. ஒரே நேரத்தில் ஏராளமான பள்ளியினுடைய பாங்கினுடைய சத்தம் கேட்டும் கூட பள்ளிகள் கட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் எல்லா பள்ளியிலும் இதே நிலைமை தான், ஒரு சஃப்பு அல்லது இரண்டு சஃப்புகள். ஜும்மாவிற்கு பார்த்தால் பள்ளி பத்த மாட்டேது. இத்தனை பேர் எங்கே இருக்கிறார்கள் என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு கொஞ்சம் கூட தொழுகை குறித்து அக்கறை இல்லாமல், அது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்கிற கவலை கூட இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, எப்படி வெற்றி கிடைக்கும்? தாஜ்மஹாலை கட்டிய ஷாஜஹான் அதை திறக்கிற போது யார் திறக்க வேண்டும் என்று சொன்னால், பாலிகானதிலிருந்து, வயதிற்கு வந்ததிலிருந்து யார் ஒருவர் ஒரு தொழுகையை கூட விடாமல் தொழுதிருக்கிறாரோ அவர்தான் இதை திறக்க வேண்டும் என்று சொன்னார். யாரும் முன்வரவில்லை, யாரும் முன்வரவில்லை. ஒரு நாள் ஆகிறது, இரண்டு நாள் ஆகிறது, மூன்று நாட்கள் ஆகிறது. ஷாஜஹான் சொன்ன வார்த்தை வரலாற்றில் பதிவாக இருக்கிறது. இதற்கு தகுதி உள்ளவன் நான், எனக்கு விவரம் தெரிந்ததிலிருந்து, நான் பாலிகானதிலிருந்து நான் தொழுகையை விட்டதே கிடையாது என்று அவரே முன்னின்றதை திறந்து வைத்தார் என்று சொன்னால், முன்னால் வாழ்ந்த மன்னர்கள் தொழுகையை பேணிக்கையாக தொழுதவர்கள். எவ்வளவு பொறுப்புகள் இருந்தும் கூட தொழுகை விடாமல் தொழுதிருக்கிறார்கள். திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அது ஷாஜஹானாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தொழுகையை பேணிக்கையாக தொழுதிருக்கிறார்கள். தொழுகைக்கு மட்டும் எந்த விதமான விடுவதற்கு சலுகை கிடையாது. நோன்பா விட்டுக்கொள்வதற்கு சலுகை இருக்கிறது. நிர்பந்தமான சூழ்நிலையில் நாம் ஒரு ஊருக்கு நாம் செல்வதாக இருந்தால் நோன்பை அந்த நேரத்தில் விட்டுவிட்டு மற்ற நேரத்தில் கலா செய்து கொள்ளலாம், விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. நோயாளியா விட்டுக்கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது.
அதே போன்று ஹஜ்ஜை எடுத்துக்கொள்ளுங்கள், வசதியானவர்களுக்கு மட்டும் தான் கடமை. ஜகாத் வசதியானவர்களுக்கு மட்டும் தான் கடமை. குர்பானி வசதியானவர்களுக்கு மட்டும் தான் கடமை. தொழுகை அப்படி கிடையாது, எல்லோரும் தொழ வேண்டும். உன்னிடத்தில் எந்த வசதியும் இல்லையா, நீ தொழ வேண்டும். உன் மீது தொழுகை கடமை. முஸ்லீமாக இருந்தால், உனக்கு அறிவு இருந்தால், புத்தி சுவாதீனம் இருந்தால், நீ வயதுக்கு வந்திருந்தால் உன் மீது தொழுகை கடமை. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வயோதிகராக இருந்தாலும் சரி, வாலிபராக இருந்தாலும் சரி, உள்ளூரில் இருந்தாலும் சரி, வெளியூருக்கு சென்றாலும் சரி, சந்தோஷமான நாட்களாக இருந்தாலும் சரி, துக்கமான நாட்களாக இருந்தாலும் சரி, எல்லா நேரத்திலேயும் தொழுகை கடமை. தொழுகை விடுவதற்கு அனுமதி கிடையாது. ஊருக்கு செல்கிறோமா, 4 ரக்கா தொழுகலை 2 ரக்காத்தாக குறைத்து தொழ வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. குறைத்தாவது தொழ வேண்டும். ஒரு 70-77 கிலோமீட்டர் தொலைவு தூரம் நீங்கள் பிரயாணம் செய்கிறீர்கள். அப்படி பிரயாணம் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் கூட 4 ரக்காத்துள்ள தொழுகைகளை 2 ரக்காத்தாக குறைத்து தொழ வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஆனால் இன்றைக்கு தொழுகை குறித்து எந்த விதமான விழிப்புணர்வு இல்லாமல் அது கடமையாக்கப்படாததை போன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இன்றைக்கு ஏராளமான பிரச்சனைகள், எதிரிகளை நம்மை நாளுக்கு நாள் நசுக்கிக் கொண்டே இருப்பதற்கான காரணம் இதுதான். நாம் தொழுகையை விட்டுவிட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை சுவனத்தின் திறவுகோல் என்று சொன்னார்கள். ஒவ்வொரு அல்லாமா இக்பால் தன்னுடைய கவிதையில் படிக்கிறார், தூக்கத்தில் இருந்து தொழுகைக்கு வர முடியாத உன்னால், தூக்கத்தில் இருந்து தொழுகைக்கு வர முடியாத உன்னால், கபரிலிருந்து நீ எப்படி உன்னால் சுவர்க்கம் செல்ல முடியும்? எவ்வளவு அழகான வரிகளை சொல்லித் தருகிறார். நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நபரும் எத்தனையோ வாசகங்களை நம்முடைய வீட்டில் எழுதி வைத்திருக்கிறோம். ஹதீசுகளை, குர்ஆன் ஆயத்துகளை நாம் எழுதி வைத்திருக்கிறோம். தொழுகை குறித்து நாம் எழுதி வைக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. குறிப்பிட்ட நேரத்தில் தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். பாலிகானவர் மீது, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், வயதுக்கு வந்த முஸ்லிமான ஆண் பெண் மீது தொழுகை கடமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவ்வலு மா யுஹாசபு பிஹி அல் அப்து யௌமல் கியாமத்தி மின் அமலிஹி அஸ்ஸலாத்துல் மஃப்ரூலா. நாளை கியாமத்து நாளில் முதன் முதலாக கேட்கப்படக்கூடிய கேள்வி தொழுகை குறித்துத்தான். ஃபர்லான தொழுகை குறித்துத்தான் அல்லாஹ் முதன் முதலில் கேள்வியை கேட்பான். பிறகுதான் மற்ற கேள்விகள். முதல் கேள்வி நமக்கு இதுதான் கேட்கப்படும் என்று தெரிந்தும் கூட நாம் பாஸ் ஆகுவோமா? ஒவ்வொரு நபரும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நாம் இந்த கேள்விக்கு நம்மால் பதில் சொல்ல முடியுமா? நாளை மறுமையில் கேட்கப்படுகிற இந்த கேள்விக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை குறித்து ஏராளமான செய்தியை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஹைபர் போர்க்களம், ஹைபர் போர் முடிந்து ஏராளமான கனிமத்தை கொண்டு வருகிறார்கள். அப்படி கொண்டு வருகிற போது அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அடிமைகள் இருந்தாங்க. யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு அடிமையை தாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு யாரை, நீ யாரை பிரியப்படுகிறாயோ அந்த அடிமை எடுத்துக்கண்டாங்க. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் யாரை வேலைக்கு சேர்த்து கொண்டால், எந்த அடிமையை நான் வேலைக்கு வைத்து கொண்டால் எனக்கு பிரயோஜனமாக இருக்குமோ நீங்களே சொல்லுங்க. நான் யாரை எடுத்துக்கிட்டோம் நீங்களே சொல்லுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடிமையை சுட்டி காட்டினாங்க, இதோ இந்த அடிமை எடுத்துக்க. அதற்கடுத்து சொன்ன வார்த்தை தான் மிக முக்கியமான வார்த்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் தொழுகையாளி. வேலைக்கு நம்ம யாரை செலக்ட் பண்ணணுங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், இவர் தொழுகையாளி, இவரை அடித்து விடாதே, இவர் தொழுவதை நான் பார்த்தேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்றைக்கு நம்முடைய கடைகளில் யாரை வேலைக்கு சேர்த்துறோம்? தொழுகல முடியாதுங்க. தொழுகைக்கு அமுச்சிட்டு இருந்தா எப்படி வியாபாரத்தை யார் பார்த்துக்குவாங்க? தொழுகை கடைக்கு ஆள் சேர்க்கும் போது சொல்லி சேர்த்துகிறார்கள், தொழுகை அனுப்ப மாட்டோம், சீசன் நேரம் இது, கடை சார்த்த முடியாது, நீ தொழுகு போயிட்டா யார் கடையை பார்த்துக்குவா, யார் பார்த்துக்குவா? கடைகளில் எப்படி பரக்கத்து இருக்கும்? உன்னுடைய குடும்பத்தில் எப்படி பரக்கத்து இருக்கும்? தொழுதால்தான் உன்னுடைய கடைகளுக்கும் சரி, தொழிலாளியாக இருந்தாலும் சரி, முதலாளியாக இருந்தாலும் சரி, தொழுகவில்லை என்று சொன்னால் பரக்கத்து இருக்காது, பரக்கத்து இருக்காது. இது குர்ஆன் ஹதீஸினுடைய கருத்தாக இருக்கிறது. ஏதோ நான் சாப விடுகிறேன் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். குர்ஆன் ஹதீஸினுடைய கருத்துக்களை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அலி ரலியல்லாஹு வந்து கேட்டபோது, வேலைக்காக வேண்டி ஒரு ஆளை தேர்வு செய்து கேட்டபோது தொழுகையாளை எடுத்துக்கொள் என்று சொல்லித் தருகிறார்கள். ஒரு மணாளரை தேர்ந்தெடுக்க வேண்டுமா? தொழுகையாளியாக தேர்ந்தெடுங்கள். ஒரு மணப்பெண்ணை தேர்வு செய்கிறீர்களா? தொழுகையாளியாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், ஒரு பெண்ணை நீங்கள் தேர்வு செய்கிற போது அழகுள்ள பெண்ணாக, நல்ல குடும்பம் உள்ள பெண்ணாக, நீங்கள் தேர்ந்தெடுப்பதை விடவும் தீனுள்ள பெண்ணை நீங்கள் தேர்ந்தெடுத்தால், ஃபலுஃபர் பிதாத்தி தீன், தீனுள்ள பெண்ணை தேர்ந்தெடுத்தால் உங்களுடைய வாழ்க்கை இன்பமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு அப்படி தேர்வு செய்கிறோமா? நம்முடைய வீட்டிற்கு வரக்கூடிய மருமகள், நம்முடைய வீட்டிற்கு வருகிற மணமகன் தொழுகையாளியா என்று நாம் பார்க்கிறோமா? நாம் எதை தேர்வு செய்கிறோம்? தகுதியாக நாம் எதை வைத்திருக்கிறோம்? கடை இருக்கிறதா? வியாபாரம் செய்கிறாரா? அவர் நல்ல முறையில் நடந்து கொள்கிறாரா? நல்ல வகைராவா? பார்ப்பது தப்பில்லை. ஆனால் அசல் விஷயத்தை கோட்டை விட்டு விடுகிறோம். தொழுகை இல்லாத பெண்களை, தொழுகை இல்லாத ஆண்களை தேர்ந்தெடுப்பதின் காரணமாக ஏராளமான மனமுறிவுகள். வேலைக்கு ஆள் சேர்க்கும் போதே தொழுகையாளியை சேர்த்துக்கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிற போது, வாழ்க்கை துணைக்கு தேர்வு செய்கிற போது, நம்முடைய வாழ்க்கை பார்ட்னராக தேர்வு செய்கிற போது யாரை தேர்வு செய்ய வேண்டும்? ஒரு தொழுகையாளியான பெண்ணை தேர்வு செய்ய வேண்டும். தொழுகையை தொழுகக்கூடிய ஒரு ஆணாக இருக்க வேண்டும். அப்படி தேர்வு செய்தால் அந்த செலக்ட் பண்ணக்கூடிய, தேர்வு செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையாளி எடுத்துக்கண்டாங்க ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு கேட்கிற போது. ஆனால் இன்றைக்கு தொழுகை யாருக்குமே கடமையாக்கப்படாததை போன்று தொழுகை குறித்து எந்த விதமான அச்சமும் குற்றமும் இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. இந்த நிலை தொடர்ந்து இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு நாம் ஆளாகி விடுவோம். அல்லாஹ்வை பயப்பட வேண்டும். ஏராளமான நெருக்கடிகள் அரசியல் ரீதியாக நாளுக்கு நாள் என்ன நடக்கும் என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், இது ஏன் நடக்கிறது என்று கொஞ்சம் என்றைக்காவது சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமா? நம்முடைய பாவத்தின் காரணமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் அல்லாஹினுடைய கடமையை சரியாக நிறைவேற்றாததின் காரணமாகத்தான் இது போன்ற கஷ்டங்கள் சிரமங்கள் எல்லாம் நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நாம் சரியான முறையில் அல்லாஹினுடைய கடமையை நாம் நிறைவேற்றினால் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா எந்த விதமான சிரமத்தையும் அல்லாஹ் நமக்கு தரமாட்டான். அல்லாஹுக்கு மிக பிடித்தமான அமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நபீட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க, எந்த அமல் அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்கும்? ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லாஹ் அஸ்ஸலாத்து லி வக்திஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகை அதற்குரிய நேரத்தில் தொழ வேண்டும். தொழுகைக்கு மட்டும் அல்லாஹு தஆலா ஒரு சலுகை வழங்கியிருக்கிறான். நம்ம உம்மத்துக்கு மட்டும். முந்திய உம்மத்தினர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுக்கு கொடுக்கப்படாத ஒரு சலுகை தொழுகை விஷயத்தில் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். முந்தைய உம்மத்தில் மஸ்ஜிதில் மட்டும்தான் தொழுகணும், வீட்டில் தொழ முடியாது, மைதானத்தில் தொழ முடியாது, கடைகளில் தொழ முடியாது. அப்படி தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. உம்மத்தே முஹம்மதியாவிற்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய சிறப்பு சலுகை அல்லாஹ் நமக்கு கொடுத்தான்.
நாம் எந்த இடத்தில் பூமி சுத்தமாக இருந்தால் தொழுது கொள்ளலாம், நாம் தொழுகிற இடம் சுத்தமாக இருந்தால் தொழுது கொள்ளலாம். ஆனால் தொழுகிறோமா? ஒவ்வொரு நபரும் சுய பரிசோதனை செய்வதற்கு நாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா தொழுகாதவர்கள் குறித்து ஏராளமான கடுமையான வார்த்தைகளை அல்லாஹ் பேசுகிறான். அரைத்தல்லதி சூரா, அடிக்கடி நாம் ஓதுகிற சூரா. நரகவாதிகளை நரகத்துக்கு ஏன் போனீங்க? அல்லாஹ் நரகவாதிகளை அல்லாஹ் கேட்பான். அவர்கள் சொல்லித் தருவார்கள், நாங்கள் தொழுகாமல் இருந்தோம். இந்த உலகத்தில் வாழ்கிற போது நாங்கள் தொழுகாததின் காரணமாக அல்லாஹ் எங்களை நரகத்தில் புகுத்தினான் என்று நரகவாதிகள் பதில் சொல்வார்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான். எனவே தொழவில்லை என்று சொன்னால் கடுமையான தண்டனை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தொழுகை கடமையாக்கப்பட்ட இந்த நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர வேண்டும். நாம் இனிமேலாவது ரமலானுக்கு முன் வர இருக்கிறது, அதற்குள் நாம் தொழுகையாளியாக குர்ஆன் ஓதுபவராக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலையை நம் அத்துணை பேருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்று.